வேந்தன் விதி என்னுடைய சிரசிலே என்ன இருக்கின்றானோ அதன்படி நடக்கும்.
மைத்துனா, இதுதான் சமயம்.
மாமா, சரி,
கர்ணனாகப்பட்ட நிராயுதபாணியாக நிற்கின்றார்.
ஆமா,
பானத்தை தொடுத்து அவன் உயிராகப்பட்டது எடுத்து விடு.
அப்படியே ஆட்டும் மாமா.
அப்படியாகட்டும்.
எடுத்து
தெரிஞ்சு போ.
மாமா இங்க நல்லா இருக்கிறியா?
மைத்துனா நல்லா இருக்கணும்பா.
உன்னுடைய தயவு தாட்சணை எதுவுமே தேவை கிடையாது. அந்த கர்ணனை நான் ஒருவனே கொன்று விட்டேன்.
அப்படியா
போடா டேய், டேய், போடா போடா போடா, டேய் போடா, மூணு போடா போடாங்க.
மைத்துனா? ஆனா காலை பிடிப்பா, அழுத்த ஆவா கட்டி கழுத்து பிடிக்கிற ஜாதி.
எல்லாரும் அவள் தான்டா.
சரி, நீயே ஒரு ஆம்பளையா இருந்தா மடித்தேன் மடித்தேன் பேசுகிற இல்லவா?
ஆ சரி, ஆமா, நான் சேர்த்து கூட போயான்றா ஓய்யா.
ஒரு முறை கர்ணான் கர்ணா என்று குரல் கொடுத்து பார் உங்க
அப்படியே ஆகட்டும். மாமா மாமா, கர்ணாகப்பட்டவனோ நான் துரத்தை காட்டி பார்த்தாரு, அவன் மாறவில்லை.
ஆமா. ஆமா,
என்ன காரணம்?
எப்படி என்றால் அவன் செய்ததோ தானா தர்மம் அல்ல, இன்று அவன் உயிராக்கப்பட்டது கற்கிறது.
சரி சரி,
அவன் உயிர் போக வேண்டும் என்றால் மர்மமாக சென்று அவன் செய்த தானா தர்மம் எல்லாம் பெற்றுக்கொண்டால் அப்போது அவன் உயிராகப்பட்டு போகும்.
அப்படியே ஆகட்டும்.
அப்படி
கேளுங்கள் சபையர்களே, அர்ஜுனன் விடுத்த பானமாகப்பட்டது இந்த கர்ணனுடைய மார்பிலே தைத்திருக்கின்றது. ஏனென்றால் வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுத்தவர் தான வீரசூர கர்ண மகாராஜன். அவர் இந்த நிலையில் இருக்கின்ற தருவாயில் நீங்கள் ஏதாயிலும் உங்கள் கரத்தால் இயன்றவாறு அவருக்கு உதவி செய்து தர்மம் அளித்ததே உண்டானால் அவருடைய தர்மம் உங்களுக்கு என்றென்றைக்கு தலை காக்கும். உங்களால் இயன்றவாறு உங்கள் கரத்திலே உள்ளது அவருக்கு எடுத்து கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உள்ளத்தில் உள்ள
ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ அது கொஞ்ச நேரம் போறீங்களா?
தாய்
நீ என்னடா கொசம் கொசம் தப்பா பண்ணியிருந்தா இப்ப உங்க தங்கச்சி பொண்ணு.
தாய் தம்பிக்கு ஊர் பாட்டி
செஞ்சோர்க்கு கணம் தீர்க்க சேராத இடம் சேர்ந்தாய். செஞ்சோர்க்கு கணம் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
ஐயா, இந்த ரதத்தின் மீது ஆழ்ந்த நித்திரை கொண்டிருக்கிறீர்களே, தாங்கள் யாரோ?
ஐயா,
நீங்கள் யார்?
நானோ ஒரு வேதியன், நான் ஒரு அந்தணர்.
யாரை கோரி வந்திருக்கின்றீர்கள்?
இந்த நாட்டிலே வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுக்கக்கூடிய தான வீர சூர கர்ண மகாராஜனை கண்டு அவரிடத்தே ஏதாயிலும் ஏசகம் ஏதாவது பொன் பொருள் பெற்று செல்லலாம் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன்.
ஐயா வேதியரே,
நோ உமாபதி அண்ணா வாணா இங்க.
வேதமாறை ஓதுகின்ற வேதியாரே ஓர் வாசம். வேதமாறை ஓதுகின்ற வேதியாரே ஓர் வாசம். விளம்புகின்ற கேளும் ஐயா விசனமாது வேண்டாம். விளம்புகின்றேன் கேளும் ஐயா விசனமாது வேண்டாம் சுவாமி. ஆதி இதுவரைக்கும் அபயம் என்று வந்த பேர் ஆதி முதல் இதுவரைக்கும் அபயம் என்று வந்த பேர் ஆடை போற வேண்டி அதை அளித்திடுவேன் ஞானமா. ஆடை போரு வேண்டி அதை அளித்திடுவேன் ஞானம். வேதம் ஓதுகின்ற வேதி ஐயா வேதியரே, நீங்கள் தேடி வந்த கர்ணன் நான் தான் ஐயா.
யார்? ஐயோ போச்சே போச்சே போச்சே.
எதிரி விட்ட பானமாகப்பட்டது என்னுடைய மார்பிலே தைத்து என்னுடைய உயிருக்கே ஊசலாடி
தைத்து
பில்லு கொண்டு பாரு, போய் வாங்கிக்கோ.
கொண்டிருக்கின்றேன்.
ஓ
கஸ்டமர்னா கஸ்டமர் கரெக்டாக வந்தாரு பாரு.
இந்த நேரத்திலே என்னை நாடி வந்து யாசகம் கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ஐயா
பில்லு போய் வாங்கிக்கோ.
என்னுடைய விலை உயர்ந்த மணிமகுடம் இருக்கின்றது.
நீ குடி, அவனை அப்படி குடி. கம்பெனி இப்போ ஆள் இல்லை.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நீ வாங்கி அதை பார்த்துலாம்.
நான் போகும் வழியோ கானகம், அதாவது வெறியர் கள்ளர் எத்தனையோ பேர்கள் வழிமறித்து இதை பெற்று சென்று விடுவார்கள்.
டப்புன்னு போயேன்னு போ.
ஆகையினால எனக்கு வேண்டாம் ஐயா, அது வேண்டாம் வேண்டாம்.
ஆடையாபரணங்கள். ஐயா வேதியரே, ஆதிநாள் முதல் கொண்டு இந்நாள் வரையிலும் வந்தவருக்கில்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுத்து தானவ சூரர் என்று தானவீர சூரன் என்று பெயர் படித்து வாழ்ந்து வருகின்றேன்.
ஆ ஆமா. ஆ
கர்ணனாகப்பட்டது உயிருக்கு தீங்காகக்கூடிய நேரம்
ஓ ஓ என்னன்னா முடிகிற நேரத்துல ஒரு கூச்சல கிளப்பிட்டீங்க.
நேரத்திலே யாசக கேட்டேன், அவன் இல்லை என்று சொன்னான்.
ஆ ஆ
அப்படி என்று என்னை இழி சொல்லி ஆளாக்க வேண்டாம்.
ஓ
என்னுடைய கரத்து கட்டியவாறு நீங்கள் எதை கேட்டாலும் தருகின்றேன்.
ஐயா, உங்களிடத்திலே உருவமில்லா ஒரு பொருள் இருக்கின்றது. எப்படி என்றால், நீங்கள் சிறிய வயது முதல் கொண்டு இது நாள் வரையிலும் செய்த தான தர்மங்களை எனக்கு நீங்கள் தாரை வார்த்து தர வேண்டும் ஐயா.
ஐயா வேதியரே, அப்படி நான் தண்டியானானேன்.
ஜெயம்.
ஆமா
இனி சோளிங்கர் மாநகரம் கிராமத்தில் வாசம் இருக்கக்கூடிய அந்த சீனிவாச பெருமாளுக்கு நிகரானவர் இந்த சீனிவாச என்று சொல்லக்கூடிய அவர் பிரியார் பார்த்தாலும் வரை பார்த்து நாடக பிள்ளைகளை வைத்து 50 ரூபாய் அளித்திருக்கின்றார். அன்னார் கண்ணார் குடும்பத்தாருக்கும் ஆண்டவன் துணையா இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
வேதியரே,
எனக்கு தெரியாது.
நீங்கள் எதை கேட்டாலும் நிச்சயமாக தருகின்றேன்.
யா கர்ண மகாராஜனே, நீங்கள் சிறிய வயது முதல் கொண்டு இது நாள் வரையில செய்த தான தர்மங்களை எனக்கு தாரை வார்த்தை தர வேண்டும் ஐயா.
வேதியரே, தண்டியானானேன் வேதியரே, ஆதிநாள் முதல் கொண்டு இந்நாள் வரையிலும் நான் செய்த தானா தருமத்தை உங்களுக்கு தாரவாத்து தர வேண்டும் என்றால் எள்ள வேண்டும், பச்சரிசி வேண்டும், செப்பு காணிக்கை வேண்டும், மஞ்சள் குங்குமம் வேண்டும்.
எள்ள வேண்டும். ஆஹா ஆ வேண்டும்.
இது அனைத்து இருந்ததே உண்டானால் நான் செய்த தானா தர்மத்தை உங்களுக்கு தாரை வார்த்து தத்தமாக தருகின்றேன்.
உண்டானால் ஐயா, எள்ளு வேண்டும், பச்சரிசி வேண்டும், பால் வேண்டும், தர்ப வேண்டும். இவை அனைத்து இருந்தால் எனக்கு நீங்கள் தாரை வார்த்தை தருகிறீர்களா?
நிச்சயமாக.
அப்படி என்றால் நானோ இந்த பிலாஞ்சி என்று சொல்லக்கூடிய மகாசனத்திலே பேரும் புகையோடு வாழ்ந்து மறைந்த இன்னும் PK Murugesan Mudaliar ஐயா அவர்கள் காலம் சென்று அவருக்கு கர்ம காரியங்கள் செய்து அவர்கள் கொடுத்த எள்ளு, பச்சரிசி, பால், தர்பை, ஓடும் ஜலம், செப்பு காணிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அதை வைத்து எனக்கு நீங்கள் தாரை வார்த்தை தர வேண்டும் ஐயா.
ஐயா வேதியரே, அப்படி அனைத்தும் இருந்தாலும் நான் அனைத்தையும் உங்களுக்கு தாரை வார்த்து தர வேண்டும் என்றால் ஜலம் வேண்டுமே. இதுவோ குருஷேத்திர பூமி, ரத்த ஆறாக பெருகிக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது.
பூமி. ஆமாம்
இந்த ஜலத்துக்கு நான் எங்கு செல்வேன்?
ஐயா, நீங்கள் ஜலத்துக்கு எங்கும் தேடி செல்ல வேண்டாம். உங்கள் மார்பிலே தைத்திருக்கக்கூடிய அம்பாகப்பட்டதை எடுத்தால் அதிலே குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம் பெருகும். அதை வைத்து ஜலமாக பாவித்துக்
ஐயா வேதியரே, அப்படி என்னுடைய ஒரு கரத்தினால் என்னுடைய பானத்தை எடுக்க என்னால் இயலவில்லை.
ஆ ஆ
நீங்கள் ஒரு கரம் கொடுத்ததே உண்டானால் அதிலிருந்து வரக்கூடிய குருதி என்று சொல்லக்கூடிய உதிரத்தை நான் தண்ணீராக பாவித்து நான் செய்த தானா தர்மத்தை உங்களுக்கு தாரவார்த்து தருகின்றேன்.
ஆ ஆ பாவித்து
ஆனால் இன்னொன்று, எனக்கோ நாவாகப்பட்டது வறண்டோடுகின்றது,
ஆ ஆ
எனக்கோ தாகவிடை ஏற்படுகின்றதே.
ஐயா, நீங்களோ வந்தவர்க்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுத்து இருந்தாலும் நீங்கள் அன்னதானம் செய்தது கிடையாது. ஆகினாலே உங்கள் ஆள் காட்டி விரலால் நீங்கள் அதோ அந்த இடத்திற்கு சென்றால் அன்னம் கிடைக்கும் என்று காட்டியிருப்பீர்கள். அந்த ஆள் காட்டு விரலை உங்கள் நாவினால் வைத்துக் கொண்டால் நீராகப்பட்டது சுரக்கும். அதை வைத்து நீராகப்பட்டது உங்கள் நாவாற்றல் தணித்துவிடும்.
அழகலா ஓ மரோகரா, எனக்கோ தாகவிடை தீர்ந்தது.
ஆ
இந்த பானத்தை எடுத்தால் அந்த ஜலமாக பாவித்த அந்த குருதினாலே நான் செய்த தானா தர்மத்தை உங்களுக்கு தாரவாத்து தருகின்றேன்.
ஆ ஆ ஓ, அவர் கொல்லி போட்டு கூட கூப்பிட்டு சரி சரி வா. நேற்று வா.
நல்லா தூக்கம் வருது.
உங்களுக்கு ஹெல்ப் பண்றடா பாடுறா உங்களுக்கு தப்பா நினைச்சிட்டா
கரெக்டாக தப்பா.
என்ன வாக்கிங் தானே இருக்கு உங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு போயிட்டு.
உடம்பு
சிறகினிலே நந்தலாலா, வாழ்க்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கருணை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, வாழ்க்கை சிறகினிலே நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா, உன்னை இன்னும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா, வாழ்க்கை சிறகினிலே. பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா, பார்க்கும்
டீல சக்கரை போடல, டீல சக்கரை போடல.
ஓ, அவன் பங்காளிங்க இந்த என்ன வாங்க. அவர் ஓகே வந்துட்டாரா? ஓ உமாபதினா. ஓ வணங்க.
அண்ணா.
வேலை இருக்குது, அப்புறம் எடுத்துன்னு போவார், போகும்போது எடுத்துன்னு போவார். நீ வச்சு அவரு.